வணக்கம், நான் உங்கள் ஸ்னேக் சாக்கா. இந்த குட்டி பாம்பு பார்த்து மக்கள் பயந்து நடுங்குறாங்க. ஏன் இந்த குட்டி பாம்பு பார்த்து பயப்படுறாங்கடா, இந்த பாம்போட தலை வந்து கருப்பு நிறத்தில் இருக்கும், ஒரு சின்னதாக ஒரு யூ ஷேப்பில் ஒரு கோடு இருக்கும். அதனால் இந்த பாம்பு பார்த்து இது நல்ல பாம்பு குட்டி, இந்த பாம்புக்கு கொடிய விஷம் இருக்குது அப்படின்னு நினச்சா பயப்படுறாங்க. ஆனால் இவங்க சொல்கிற மாதிரியா இது நல்ல பாம்பு குட்டியே கிடையாது. இந்த வகை பாம்புகளுக்கு தலை மட்டும் கருப்பு நிறத்தில் இருக்கும், அந்த பாம்பே சிறிதாக இருக்கும். அதாவது பெரிதான வளர்ச்சி அடைஞ்ச பாம்பு சிறிதாக தான் இருக்கும். இது எந்த வகை பாம்புன்னு தெரிஞ்சுக்கிடுவோம். இந்த பாம்பு பார்த்து பயப்படணும் அவசியமே இல்லை. இன்னொன்றுடா, இந்த பாம்பு அடித்து கொண்டுட்டோம் அப்படின்னா, ஒரு பாம்பு அடிச்சிட்டோம் அப்படின்னா ஒம்பது பாம்பு வந்து பழி வாங்க வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது எந்த வகை பாம்புன்னு பார்ப்போம் அந்த வீடியோவை. ஆ இதுதான் அந்த பாம்பு தெரியுதுங்களா? அந்த பாம்போட தலை தெரியுது பாருங்களேன். இந்த பாம்போட தலை தான் வந்து தலை மட்டும் கருப்பு நிறத்தில் இருக்கும். சின்னதாக ஒரு யூசபிள் கோடு தெரியுது பார்த்தீங்களா? இதை பார்த்து தான் நல்ல பாம்பு குட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் வந்து உடல் தோற்றமும் கிட்டத்தட்ட அப்படியே தெரியும். நல்ல பாம்பு உடல் தோற்றம் மாதிரி தெரியும், தெரியுதுங்களா? ஆனால் நன்றாக கவனித்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பாம்புக்கும் நல்ல பாம்புக்கும் இந்த பாம்புக்கும் நிறையா வித்தியாசங்கள் தெரியும். இன்னொன்றுடா, இந்த பாம்போட முழு வளர்ச்சி, அதாவது பெரிய பாம்பே வந்து நம்ம அந்த பெரிய ஸ்கேல் இருக்கு பாருங்களேன், அந்த ஸ்கேல் சைஸை காட்டி கொஞ்சம் பெரிதாக இருக்கும், அவ்வளோதான். சில பாம்புகளை வந்து அந்த ஸ்கேல் சைஸ் பெரிய ஸ்கேல் சைஸில் தான் அந்த பாம்பு வளர்ச்சியே இருக்கும். ஆனால் வந்து கனம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம சுண்டு வரல் இருக்கு பாருங்க, நம்ம சுண்டு வரல் கனம் தான் அந்த பாம்பு இருக்கும். ஒல்லியாக நீளமாக இருக்கும், தெரியுதுங்களா? இன்னொன்று இந்த பாம்பு கடிக்கவே அடிக்காது. இது எந்த வகை பாம்பு தெரியுமா? பார்ப்போம். ஸோ இதுதான் ஓலை பாம்பு, அதாவது ரசல்ஸ் குக்கரி அப்படின்னு பேர். இந்த தலை இந்த பாம்புக்கு வந்து தலை மட்டும் கருப்பு நிறத்தில் காணப்படும். இந்த வகை பாம்புகளை அடித்து கொன்றால் ஒம்பது பாம்பு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. ஏன்னா இந்த பாம்புகள் ஏன் கூட்டமாக இருக்குது அப்படின்னா, ஒரு பாம்பு அடித்தா நிறைய பாம்பு வருது அப்படின்னா, அதாவது பாம்போட இனப்பெருக்கம் பார்த்தீங்களா, இனப்பெருக்க டயத்தில் வந்து பாம்புகள் கூட்டமாக இருக்கும். அதனால் வந்து ஒரு பாம்பு அடித்தோடனே மற்ற பாம்பு கண்ணில் தெரிய ஆரம்பிக்குது. அதை பார்த்துட்டு தான் பழி வாங்க வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் உண்மை. இந்த பாம்பு கடித்தாலும் நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது, தெரியுங்களா? நான் வெனமஸ் தான், அதாவது விஷம் இல்லாத பாம்பு தான் அந்த பாம்பு. இந்த பாம்பு ரொம்ப அமைதியாக இருக்கும். அதிகமாக குடிசை வீடுகளையும் ஓடு ஓட்டு வீடு, அப்புறம் சீட்டு வீடு அதிகமாக காணப்படும். ஏன் அந்த மாதிரி வீட்டுகள் அதிகமாக காணப்படுது அப்படின்னா, இந்த பாம்புகள் வந்து அதிகமாக சிறு சிறு உணவுலாம் சொல்லி சாப்பிடுது. அதிகமாக பல்லியெல்லாம் அதிகமாக சாப்பிடும், சின்ன தவளைகள்லாம் அதிகமாக சாப்பிடும். அதாவது எப்போதும் இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா தயவுசெய்து இந்த பாம்பை பார்த்து பயப்படாதீங்க, அடிச்சும் கொள்ளாதீங்க. இந்த பாம்புனால மனிதனுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.